Start. Hi V F Riders, என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இப்போ நம்ம ரைடர்ஸ் சொல்கிறது என்னென்னா, இப்போ நம்ம லடாக் போகிறதுக்கு ஒவ்வொரு திங்ஸாக நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். என்னென்ன திங்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம யூடியூப்பில் போடுறதுக்கு மொத மொத வாங்குகிற ஐட்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு எனக்காக நான் வாங்கியிருக்கிறேன் ஆர்டிங்கிற கம்பெனிலேருந்து ஒயர்லெஸ் செல்ஃபி ஸ்டிக் வாங்கியிருக்கிறேன். இப்போ இந்த ஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா இதோட எம்ஆர்பி விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா போட்டிருக்காங்க. இதை நான் வாங்கினதே வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். நல்லாயிருக்கு, super quality R D company selfie stick S F ten. இந்த மாதிரி மாடல் எதாவது வேணுன்னா நீங்கள் வெளியில் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ம் இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அன்பாக்ஸ் பண்ணுறோம், பார்த்தீங்களா? இது வந்து நம்ம மொபைல் வச்சுக்கலாம். இது வந்து இது பண்ணுறது. அதே போல் இது வந்து ப்ளூடூத் டைப் தான். இந்த எழுநூறு எம்எம் எப்படி இருக்கு பாருங்க. இது ஆன் பண்ணோம்னா ஓப்பன் ஆகிக்குது. ஏன்னா இதை வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ண முடியாது. இப்படி இருக்குன்னா இது வெளியே வராது. எடுத்துட்டோம்னா வெளியில் வந்துடும். இப்படி இதில் வந்து லைட்டாக பட்டன் இருக்குது. இந்த பட்டன் நம்ம அமுத்தி இது பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தனியாக வைக்கிறதுக்கு செல்ஃபி ஸ்டாண்டு. மொபைல் அப்படி வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டி நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி வச்சா நம்ம வீடியோ ஷூட் பண்ணுறது பண்ணிக்கலாம், நல்லா பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து வாட்டர் ப்ரூஃப். நீங்கள் செல்ஃபோன் மொபைல் எதாவது தண்ணியில் ஏதாவது பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது ஒன்று வாங்கியிருக்கிறோம். நல்லா இருந்தது. இப்படி டேப்போட கொடுத்துருக்காங்க.
சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இது என்ன ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான் வருது. இதை நம்ம மொபைலை உள்ளே போட்டுக்கலாம். உள்ள மொபைலை உள்ளே வச்சு இந்த மாதிரி லாக் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கணும். பாருங்க, இல்லை நம்ம டேக் போட்டோம்னா கழுத்தில் மாட்டிக்கலாம். ஓகே ஓகே கைஸ், இங்கே ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், ஹெல்மெட்டை பற்றி ஒரு வீடியோ போடுறேன்.